நன்மை பொருள் சிவபெருமானுக்கு அது வரைக்கும் மெய்ப்பொருள், செம்பொருள் என்றெல்லாம் பெயர் இருந்தது. உண்மை பொருள், நன்மை பொருள்னு பேர் வச்சவர் நம்ம ஞானசம்பந்தர் தான். ஞானத்திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும். முந்தின பாட்டில் நன்மை பொருள்னாரு, இப்போ என்ன சொல்லுகிறார்? உண்மை பொருள். உண்மை பொருள் இது ஒன்று தான் உண்மை, மித்ததெல்லாம் மெய்யர். இவர் ஒருத்தர் தான், மித்ததெல்லாமே பொய் அத்தனையும். நாம் எது உண்டு என்று கருதுகிறோமோ அது இல்லாமல் போய்விடும் ஒரு நாள். என்றும் உள்ள பொருள் என்பது சிவம் மட்டும்தான், அது மட்டும்தான் நிலைத்த பொருள். அதை சொல்லுகிறார் உண்மை பொருள்னு. திருச்சிராப்பள்ளி போகிறார். நன்றுடையானை தீயதிலானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூற என் உள்ளம் குளிரும் மே. சுவாமி நன்றுடையார் தீயதிலான்னார். ஏன் தீயதில்லான்னு சொன்னார்? நாம் நமக்கு ஏதாவது துன்பங்கள் வந்ததுன்னா உடனே சாமிகிட்ட போய், சாமி ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்த, ஏன் எனக்கு இந்த துன்பத்தை தந்த அப்படின்னு சாமியை போய் கேட்குறோம் இல்லைங்களா? சாமி யாருக்கும் எந்த துன்பமும் தரதில்லை, அவர் தரமாட்டார். அவருக்கு தர தெரியாது, அவருக்கு தண்டிக்க தெரியாது, கோபிக்க தெரியாது. சாமி தண்டிக்க மாட்டார். அல்வாவை எவ்வளோ வேகமாக கடித்து மென்று முழுங்கினாலும், இவ்வளோ வேகமாக கடிக்கிறானே இந்த பையன், இவ்வளோ வேகமாக மெல்றானே, இவனுக்கு கசந்து வைப்போன்னு அல்வா கசக்குமா? என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அல்வாவுடைய இயல்பு மாறாது. அதுபோல் பரம்பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கருணை எத்திரத்திலும் மாறாது.